Nithyanandam. இப்ப நாங்க பேசுறது உங்க எல்லாருக்கும் கேக்குறது அப்படின்னா கமெண்ட்ல போடுங்க. தடங்களுக்கு வருந்துகின்றோம். Hope now all of you are able to hear us clearly. First thing, நம்மளோட இணைந்திருக்கும் எல்லா அன்பர்கள், பக்தர்கள், கைலாசாவின் குடிமக்கள், கைலாசாவின் parliament members, Rajya Sabha members, Sabha members, எங்களோட இணைந்திருக்கும் எல்லாரையும் வணங்கி வரவேற்கின்றோம். எல்லாருக்குமே இந்த இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். Happy new year. இன்னைக்கு நம்மளோட 2026 நம்ம எல்லாரும் என்டர் பண்ண போறோம் இந்த வருஷத்துக்குள்ள. இந்த வருஷத்தை வந்து வெறும் ஒரு புது வருஷமா மட்டும் இல்லாம, நான் ஒவ்வொரு நியூ இயர்லயும் நம்ம நியூ இயர் ரெசல்யூஷன் எல்லாம் எடுக்கிறது உண்டு. இந்த வருடம் வெறும் நமக்கு வந்து இந்த ஒரு புது வருடமாக மட்டுமல்லாது நம்மளோட வாழ்க்கையை அடுத்த லெவலுக்கு, அடுத்த நிலைக்கு எடுத்து செல்வதற்காக சுவாமிஜி நம்ம எல்லாருக்குமே இந்த 28 நாள் சத்சங்கம் சீரீஸ்ல கதவை திற காற்று வரட்டும் அப்படிங்கிற இந்த சத்சங் சீரீஸ்ல சுவாமிஜி நம்ம எல்லாருக்குமே இந்த அனுபூதியை நமக்கு தரப்போறாரு. அதாவது நம்ம எல்லாருமே நம்ம எல்லாருக்குள்ளயும் பூட்டி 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 எந்த ஒரு பாசிபிலிட்டியை நம்மளே நமக்கு தெரியாம மறைச்சு வச்சிருக்கோமோ. இப்ப நான் நான் அப்படின்னு நீங்க நினைக்கிறது எதை வச்சு நினைச்சு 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 நம்மளே நம்மள சஃபகேட் பண்ணிட்டு நம்மளை பத்தியே நமக்கு ஒரு பெரிய ஒரு நரேட்டிவ் நம்ம உள்ளுக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கும் இல்லையா? இந்த பத்தி நம்ம நான் அப்படின்னு நம்ம எதை உணர்றோமோ, இந்த நான் 99% மக்கள் நம்ம எப்பொழுதுமே அந்த நிஜ நீ அப்படின்னு ஸ்ரீ சுவாமி வந்து 3 நிலை சொல்லியிருக்காரு. அது முதல் நிலை எப்படின்னா காணல் நீ. காணல் நீ அப்படிங்கிறது இந்த கனவுல இருக்கும் பொழுது நீங்க நீ நான் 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 அப்படின்னு நம்ம எதை உணர்றோமோ அதுதான் அந்த காணல் நீ. அதை வந்து உத்து பார்த்தா எப்படி வந்து ஒரு இந்த மிராஜ் எஃபெக்ட் அப்படின்னு சொல்லுவோம். கார்ல போய்கிட்டே இருக்கும்போது வெயில் காலத்துல நீங்க கார்ல போய்கிட்டே இருக்கும்போது கொஞ்சம் டிஸ்டன்ஸ்ல இருந்து தண்ணி மாதிரி தெரியும், ஆனா இன்னும் கொஞ்சம் கிட்ட போனீங்கன்னா அது மறைஞ்சு போயிடும். அதே மாதிரிதான். ஆனா அதாவது அதுக்கு ஒரு எக்ஸிஸ்டன்ஸே கிடையாது. அதான் வந்து காணல் நீ. அடுத்தது வந்து நிழல் நீ. நிழல் நீ அப்படின்னா அதுக்கு ஒரு பாசிட்டிவ் எக்ஸிஸ்டன்ஸ் இல்ல, ஆனா ஒரு நெகட்டிவ் எக்ஸிஸ்டன்ஸ் இருக்கு. இப்ப நம்ம எல்லாருமே வந்துட்டு நான் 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 நம்ம எதை உணர்றோமோ, இப்போ இந்த விழிப்பு நம்ம வந்து எது விழிப்பு நிலை அப்படின்னு நினைத்து நினைத்து நம்ம இதை எல்லாத்தையும் வந்து அனுபவிச்சு நம்ம வாழ்க்கையில நான் அப்படின்னு எதை உணர்றோம். இந்த நான் அப்படிங்கிறது இந்த கடந்த காலத்தின் வலிகள், அதனுடைய இன்கம்ப்ளீஷன்ஸ், நினைவுகள், மெமரிஸ், இதை வச்சுதான் நம்ம வந்து பிளஸ் நம்மளுடைய எதிர்காலத்தை பற்றிய பயங்கள், இது ரெண்டுத்தையும் சேர்த்து வச்சுதான் நம்ம இப்ப இருக்கிற இந்த நிழல் நீயை உருவாக்கி இருக்கோம். ஆனா இந்த நிழல் நீலேந்து எப்படி நிஜம் நீ அதுக்குள்ள போயிருது அப்படிங்கிறதுக்கு தான் இந்த கதவை திற காற்று வரட்டும் அப்படிங்கிற இந்த very powerful series, satsang series Swamiji நம்ம எல்லாருக்கும் வழங்குறாரு. நம்மளோட இணைந்திருக்கும் எல்லா அன்பர்கள், நித்யானந்தம், முரளி ஐயா, மா ஜலந்திர ஸ்திதா, மா ஆத்ம ரூபா, பிரசாந்த் ஐயா, மா Yoga Malar. Yes, happy new year to you all. Happy new year. புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள், இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். Happy new year, Ma Helen Martinez, Nithyanandam. Nice to have all of you log in here. All those who don't know Tamil, don't worry. We do have a English translation Zoom available for all of you to join.
And as we continue, we also request everyone who's watching this to just share, take a moment to share this, especially on the New Year's Day. We're going to be receiving a very special satsang from Swamiji, starting this whole new year as a completely new being, new self, new you. So we request everyone to take a moment, share this link with all your family members, friends, share it to all and invite all of them to come and watch the special New Year's satsang.
நம்ம எல்லாருக்குமே நம்மளோட மனது அப்படிங்கிறது மூன்று பகுதியாக நம்மளால பார்க்க முடியும். ஆழ்ந்து கவனிங்க. இப்ப நம்ம லாஸ்ட் ஃபியூ டேஸ் வந்து பகவான் சுவாமிஜி வந்து சத்சங்கத்துல சொல்லியிருக்கிறத வந்து ஒரு ஃபியூ பாயிண்ட்ஸ் வந்து நாங்க இப்ப ரீகேப் பண்ண போறோம். ஏன்னா இன்னைக்கு நடக்க போற இன்னைக்கு பகவான் தரப்போற சத்சங்கத்துக்காக நான் ஆவலோட காத்திருக்கேன். ஏன்னா இன்னைக்கு வந்து இந்த எப்படி நம்ம வந்து உருவாக்குறோம், நம்மளோட வாழ்க்கையை எப்படி நம்ம அமைக்கொள்றது, நம்ம கையில எப்படி அந்த பவர் இருக்கு, ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான சத்சங்கம் இன்னைக்கு தரப்போற சுவாமிஜி. நான் ரொம்ப எக்ஸைட்டடா வெயிட் பண்றேன் இன்னைக்கு. ஏன்னா நித்யானந்தம், மா தேவிகா ராணி அண்ட் மா திலகா கிருஷ்ணன், நித்யானந்தம், ராம் S6Qன்னு போட்டிருக்கீங்க. உங்களோட பேர் வந்து நீங்க ஃபுல்லா போடுங்க. நித்யானந்தம், எல்லாருக்குமே இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். 2026க்குள்ள என்றாரும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். Happy new year. ஆழ்ந்து கவனிங்க, நம்ம எல்லாருக்குள்ளயுமே சுவாமிஜி ரொம்ப அழகா எக்ஸ்பிளைன் பண்ணது எப்படி 3 லேயர்ஸ் ஆஃப் மைண்ட் இருக்கு. அதாவது உங்களோட மனது வந்து 3 பகுதியாக நம்மளால பார்க்க முடியும். ஒண்ணு வந்து நமக்குள்ள எல்லாருக்கும் கான்ஸ்டன்டா ஒரு இன்னொரு டயலாக் ஓடிக்கிட்டே இருக்கு, நமக்குள்ளேயே ஒரு சொலல் நடந்துகிட்டே இருக்கு இல்லையா? அதுல எந்த இடத்துல இருந்து நீங்க கான்சியஸா நீங்க இருக்கும் பொழுது, நீங்க அந்த விழிப்புணர்வோட அந்த அவேர்னஸோட கான்சியஸா இருக்கும் பொழுது, இந்த நிலையில் கமாண்ட ஜெனரேட் பண்றதும் நீங்க தான், அத கேட்பவரும் நீங்க தான். இது வந்து அந்த நீங்க தியானம் செய்யும் பொழுதோ, இல்ல அந்த ஆழ்ந்த விழிப்புணர்வோட இருக்கும் பொழுதோ, இல்ல நீங்க அந்த வடிவமைப்பு நிலையில இருக்கும் பொழுது, நீங்க ஒரு கிரியேஷன் பண்ணணும் அப்படின்னு இருக்கும் பொழுதோ, அப்ப நீங்க இந்த நிலையில இருப்பீங்க. இதுதான் வந்து சத்துவ நிலை. அடுத்தது ஃபர்ஸ்ட் இந்த சத்துவ நிலை, அடுத்தது வந்து ரஜோ நிலை. இந்த ரஜோ நிலை எப்படின்னா, கமாண்ட ஜெனரேட் பண்றது யாரோ, உங்களுக்குள்ள ஓடுற வாய்ஸ் யாரோ ஒருத்தருது. ஆனா அத ஒபே பண்ணி ஆசை, அச்சம், பயம், இந்த கம்பேரிசன், ரியாக்ஷன், பொறாமை, இந்த மாதிரியான உணர்வுகளோட எல்லாம் உணர்ச்சிகளோட நீங்க ரியாக்ட் பண்ணி அந்த நவரச உணர்ச்சி கொந்தளிப்பு நமக்குள்ள நடக்கிறது பாத்தீங்களா? கமாண்ட் ஜெனரேட் பண்றது நம்ம கிடையாது. நமக்குள்ள ஓடுற அந்த தாட்ஸ் வந்து நம்மளோடது கிடையாது. நம்ம எல்லாருமே நினைக்கிறோம் நமக்குள்ள ஓடுற அந்த திங்கிங் வந்து நம்மளோட இதுன்னு, கிடையாது. சிறு வயதிலிருந்து உங்களோட அம்மா அப்பாவோ இல்ல உங்களுடைய குடும்பத்தினர், நண்பர்கள், உங்க ஸ்கூல்ல, காலேஜ்ல, மூவிஸ்ல, இந்த மாதிரி பல இடத்துல இருந்து கலெக்ட் பண்ண அந்த வார்த்தைகள், எஸ்பெஷலி உங்க மீது உங்களை பற்றி உபயோகிக்கப்பட்டிருக்க அந்த வார்த்தைகளை தான் நீங்க வந்து உள்ளுக்குள்ள வச்சு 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 அது உங்களோடதே கிடையாது. ஆனா அது கண்டினியூஸா ரிப்பீட் ஆறதுனால அது நான் தான் அப்படின்னு நம்மளே நம்ப ஆரம்பிச்சிடுறோம். இதுல டேஞ்சர் என்னன்னா, இந்த ரஜோ நிலைக்கு நீங்க ஒன்ஸ் போயிட்டீங்க அப்படின்னா, அதாவது பக்கத்து வீட்டுக்காரன் கார் வாங்கிட்டான், நானும் வாங்கணும், ஒருவேளை என் கார் நல்லா இல்லையோ, சின்னதா இருக்கலாம். இப்ப இந்த இன்ஸ்டாகிராம் எல்லாம் பார்த்து அப்படிதானே நம் இன்ஸ்டாகிராம் பார்த்து நமக்கு தேவையில்லாத பொருட்கள் உங்களை சுத்திர பாருங்க, எத்தனை பொருட்கள் உங்களுக்கு தேவையே இல்லாததை நீங்க வாங்கி வாங்கி வச்சிருக்கீங்க. வாங்குற வரைக்கும் அது வேணும்னு இருக்கும், வாங்கினதுக்கு அப்புறம் அதை நம்ம 2 வாட்டிக்கு மேல யூஸ் கூட பண்ணிருக்க மாட்டோம். இது எல்லாமே நம்ம வந்து இந்த ரஜோ நிலையில செயல்படுவதுதான். அதாவது உள்ளுக்குள்ள கமாண்ட் ஜெனரேட் பண்றது யாரோ, அதை ஒபே பண்ணி வாழுறது நீங்களா இருக்கும். உங்களால அது உங்களோட கண்ட்ரோல்லே இருக்காது அந்த thinking. I see more people who have joined. Malaser Nithyanandam, Happy New Year to you. Vasant Kumar Ayya, Happy New Year, Nithyanandam. <laughs> இப்போ இதுதான் சத்வ நிலை, அடுத்தது ரஜோ நிலை, அடுத்தது வந்து தமோ நிலை. யாரும் இல்ல இந்த கமாண்ட் ஜென்ரேட் பண்றாங்க, யாரும் கேட்கதும் இல்ல. இது வந்து ஒரு ஆட்டோ பைலட் மோட்ல நீங்க வந்து எப்போ ஒரு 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 அன்கான்சியஸா நம்ம வாழ்க்கைய வாழும் பொழுது சும்மா ஏதோ நீங்க உங்களோட இருக்கும்போது பாத்திருக்கீங்க இல்லையா, ஒரு இன்னர் டயலாக் ஓடிக்கிட்டே இருக்கும். இது வந்து அட்லீஸ்ட் ஓகே. ஆனா அந்த ரஜோ நிலை தான் வந்து டேஞ்சர் சோன். 99% மனிதர்கள் 99% வாழ்க்கையின் நேரத்தை இந்த ரஜோ நிலையில் தான் செலவழிக்கின்றோம். இந்த ரஜோ நிலையில தான் இருக்கும். எத்தனை பேருக்கு இந்த ரஜோ நிலை புரியுறது? ஏன்னா நீங்க இது வந்து ஜஸ்ட் லாஸ்ட் 2 டேஸா வந்து சுவாமிஜி இத ரொம்ப டீட்டெயிலா எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தாரு. இது நமக்கு புரிஞ்சிருச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து இன்னைக்கு வந்து இன்னைத்தோட சத்சங்கத்துக்கும் நம்ம ப்ரிப்பேர் பண்ணிடலாம். எனக்கு ரொம்ப எக்ஸைட்டடா இருக்கு இன்னைத்தோட சத்சங்கம். ஏன்னா இன்னைக்கு சுவாமிஜி வந்து நம்ம வாழ்க்கையை எப்படி நமக்கு தேவையான மாதிரி எப்படி நம்மளால வாழ முடியும், உண்மையிலே இந்த இப்போ ஏண்டா இந்த மாதிரிலாம் நடக்கிறது, எதனாலதான் நம்ம வாழ்க்கை இப்படி எல்லாம் ஃபேஸ் பண்றோமோ அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே அந்த ஒரு சலிப்பு இருக்கு. ஒரு கான்ஸ்டன்டா நீங்க எவ்வளவுதான் உங்களுக்குள்ளேயே நீங்க எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணாலுமே உங்களுக்குள்ள அந்த ஃபியர், அந்த ஆசை அச்சம், இந்த ஆசை அச்சம் இல்லாம நம்மளால நமக்கு வாழ்க்கை எப்படி வாழுறதுன்னே தெரியாம இருக்கும். நம்ம 99% மக்கள் இந்த ரஜோ நிலையில தான் சிக்கியிருக்கோம். அதனாலதான் 20 வருஷமா நீங்க உழைச்சு அதுல அவ்வளோ டைம் இன்வெஸ்ட் பண்ணி ஒரு உறவை நீங்க உருவாக்கி இருப்பீங்க. 2 செகண்ட், 20 வருஷத்தோட உழைப்ப 20 செகண்ட் போட்டு உடைச்சிருவோம். உங்களோட வாழ்க்கையை சீரழிக்கக்கூடிய ஒரு நிலை தான் இந்த ரஜோ நிலை. ஒரு வினாடியில் அனைத்தையும் நம்ம அழிச்சிடுவோம். எத்தனை பேருக்கு இது புரியுறது? யார் அந்த கமாண்ட் நமக்குள்ள ஜென்ரேட் பண்றாங்கன்னு நமக்கு தெரியாது. ஆனா அது ஃபாலோ பண்றது நம்மளா இருக்கும். இப்போ இந்த நிலையில இருந்தெல்லாம் எப்படி இந்த சத்துவ நிலைக்கு செல்வது? அது மட்டும் இல்லை, இது எல்லாத்தையும் தாண்டி நம்ம எப்படி இந்த சாட்சா இருந்து வாழ்க்கை நமக்கு தேவையான மாதிரி எப்படி வடிவமைத்துக் கொள்வது, இதற்காக தான் இன்னைக்கு ஸ்பெஷல் சத்சங். இப்ப நம்ம எல்லாருமே என்டர் ஆக போறோம். சுவாமிஜியோட இந்த பவர்ஃபுல்லான கதவை திற காற்று வரட்டும் சத்சங் சீரியஸ்குள்ள செல்லலாம். எல்லாரும் ஸ்ட்ரெயிட்டா உட்காந்துக்கோங்க. கண்களை மூடி ஆழ்ந்த தியான நிலைக்குள் செல்லுவோம். கண்களை மூடி அமர்ந்து கொள்ளுங்கள். ஆழ்ந்த தியான நிலைக்குள் செல்லுவோம்.
உங்களது கவனத்தை உங்களது சுவாசத்திற்கு மீது திருப்பவும். எல்லா உங்களுக்குள்ள ஓடுற எல்லா எண்ண ஓட்டங்களுக்குமே ஒரு சாட்சியாக அமர்ந்து கொண்டு எதுக்கும் ரியாக்ட் பண்ணாதீங்க. எப்படி மேகம் வந்து இந்த தொடாம செல்றதோ அதே மாதிரி உங்களுக்குள்ள ஓடுற எல்லா எண்ண ஓட்டங்களுமே உங்களை தொடாம அது பாட்டுக்கு ஓடுது. ஜஸ்ட் அதை ஒரு விட்னஸ் பண்ணுங்க, சாட்சியா அதை பாருங்க. அதுக்குள்ள இன்வால்வ் ஆக வேண்டாம். உங்க எண்ண ஓட்டங்களோடயோ உங்க உணர்ச்சிகளோடயோ இன்வால்வ் ஆகாம ஆழ்ந்த தியான நிலையில் அமர்ந்து கொள்ளுங்கள். இப்போ இந்த ஞான ரசவாத சத்சங்கத்திற்குள் செல்லலாம். Let's all get ready to receive the darshan. Please sit with your head, neck and spine in a straight line. Close your eyes. Breathe in and breathe out deeply and slowly.